என் அன்பார்ந்தவர்களே, நிறைய பேரண்ட்ஸு நிறைய ஸ்டூடெண்ட்ஸு ஒரு மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. அது என்ன மிஸ்டேக்கு, அதை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். நிறைய பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்க, இந்த நீட் எக்ஸாம், அப்புறம் அந்த I I T J E E entrance exam, C A foundation, இது போன்ற போட்டித் தேர்வுகளை பற்றி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் தான் நாம் அதை பற்றி நினைக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த இடத்துல தான் ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணுறாங்க. எதனால் அப்படின்னா, இந்த ninth tenth plus one plus two இந்த நாலு வருஷமும் முக்கியம். அதே போல் முதல் அஞ்சு வருஷம் pre-K G, L K G, U K G, first standard, second standard, இது ஃபவுண்டேஷன். அது மேலே கட்டக்கூடிய கட்டடம். இந்த ஃபைவ் கடைசியில் ஃபோர், இந்த அஞ்சு வருஷம் இந்த நாலு வருஷம் மறக்கவே மறக்காதீங்க. ஒவ்வொரு முறை உங்க கையை பார்க்கும்பொழுதும் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும், இந்த அஞ்சு விரல் ஞாபகம் வரணும், இந்த நாலு விரல் ஞாபகம் வரணும். அதை பற்றி விளக்கமாக நான் சொல்றேன். இந்த முதல் அஞ்சு வருஷம் pre-K G, L K G, U K G, first standard, second standard, இதுதான் ஃபவுண்டேஷன். ஒரு மனிதனுடைய மூளை, மனிதனுடைய மனம், மனிதனுடைய அந்த அடிப்படையான தன்மைகள் இதெல்லாம் இந்த அஞ்சு வருஷத்துல தான் ஃபார்ம் ஆகுது. பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர்கள்லாம் அதை தான் சொல்றாங்க. முதல் ஐந்து வருஷம் படிப்பு, அஞ்சு வருஷம் ஏஜ் இல்லை, அஞ்சு வருஷம் படிப்பு. எப்ப நம்ம குழந்தைகளை ஸ்கூல்ல சேர்க்கிறோம்? ப்ரீகேஜியில் போய் சேர்றோம். ஸோ அது முதல் வருஷம். Then L K G, then U K G, then first standard, then second standard. இதுல நம்ம போடக்கூடிய அடி உரம் தான் ஆணி வேறு. அந்த ஆணி வேறு எவ்வளவுக்குள்ள பூமிக்குள்ள போகுதோ அந்த அளவுக்கு கிளை வேர்கள்லாம் வரும், மரம் தழைத்து வரும். அதனால தான் இந்த என்இபி நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில ரொம்ப கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. Five plus three plus three plus four. என்னுடைய நாற்பது வருடங்கள் அனுபவத்தில் சொல்றேன் கல்வியாளர்ன்றத, இந்த அஞ்சு வருஷம் கடைசி நாலு வருஷம் நீங்க மனசுல ரொம்ப ஜாக்கிரதையா மனசுல வச்சுக்கோங்க. இப்போ நான் நாலு வருஷத்தை பத்தி பேசுறேன். இப்போ முதல் அஞ்சு வருஷத்துல நம்ம ஒரு நல்ல மூளை வளர்ச்சிக்கு நல்ல அடியுரம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, மூணாம் கிளாஸ், நாலாம் கிளாஸ், அஞ்சாம் கிளாஸ், இது அடுத்த த்ரீ. அப்புறம் ஆறு ஏழு எட்டு அடுத்த three. Then we are ready for the last four years. இந்த எயித் ஸ்டாண்டர்ட் வரையில குழந்தைகள் விளையாட்டாவே இருப்பாங்க. அந்த தன் தன்னுடைய வாழ்க்கையை பற்றியோ தன்னுடைய குறிக்கோளை பற்றியோ தான் என்ன ஆகணும்னு நினைக்கிறத பற்றியோ ஒரு தெளிவான புரிதல் இருக்காது.
சொல்லுவாங்க, நான் டாக்டர் ஆகணும், நான் ஐஏஎஸ் ஆகணும், நான் அரசியல்வாதி ஆகணும், இல்லை நான் சயின்டிஸ்ட் ஆகணும், நான் பிசினஸ் பண்ணணும், எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கடைசியில் இந்த வெண்ணெய் திரண்டு வரா மாதிரி வருது பாருங்க, ஒரு தயிரை கடையிறோம், கடைசியில் திரண்டு வருது இல்லையா, அதுதான் இந்த ninth tenth plus one plus two அந்த பீரியட்ல உள ரீதியாகவும் மனது ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மூளை ஹார்மோன்ஸ் ரீதியாகவும் பல மாற்றங்கள் குழந்தைகளுக்கு வருது. பெண் குழந்தைகளாக இருந்தால் மெச்சூரிட்டி ஆகுது, ஆண் குழந்தைகளுக்கும் அந்த மெச்சூரிட்டி பருவம் ஒன்று உண்டு. அந்த காலத்துல அந்த இதை சொல்லுவாங்க, வெண்ணெய் திரண்டு ஒழும்போது வரும்பொழுது தாழியை உடைக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்துல ஒரு பள்ளி நிர்வாகம் என்ன செய்யணும்னா, ninth tenth plus one plus two period ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா அந்த குழந்தைகளுக்கு ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், தன்னுடைய வாழ்க்கை எங்க போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஒரு புரிதல், ஒரு தெளிவு அதை கொண்டு வரணும். அது தவிர நான் வாழ்க்கையில சாதிக்க பிறந்திருக்கேன், என்னால் முடியும், ரைட் என்ற ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதை கொண்டு வரணும் இந்த ninth tenth plus one plus டூல. இந்த காலகட்டத்தில் தான் பள்ளிக்கூடமோ பெற்றோர்களோ அந்த குழந்தைகளுக்குள்ள என்ன திறமை இருக்கிறது, என்ன ஆற்றல் இருக்கிறது, பேசிக் டேலண்ட். நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன், ஹோவர்ட் கார்ட்னர்ஸ் மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் தியரின்னு சொல்லியிருக்கேன். இந்த குழந்தைகளுக்கு எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நம்ம அப்சர்வ் பண்ணிட்டோம் இல்ல, அதுக்கப்புறம் நம்ம எந்த துறையில போனோன்றது நம்ம ஓரளவு கண்டுபிடிச்சிடலாம். கிளாஸ் டீச்சர் போய் பாருங்க, சப்ஜெக்ட் டீச்சர் போய் பாருங்க, அதுக்கப்புறம் then you start preparing. Okay, so நைன்த்தில் நம்ம என்ன ப்ரிப்பேர் என்ன முடிவு பண்றோம், இவர் டாக்டருக்கு படிக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கிறது, இவர் இன்ஜினியருக்கு படிக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கிறது, இவர் மொழி பாடத்துல லிட்ரேச்சர்ல நல்லா படிக்கிறாரா, இவர் அதை அனுப்பலாம். ஓகே, இவரை கணக்கையர் சொல்லுவாங்க, அதாவது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ், அதுக்கு அனுப்பலாம். அப்போ ninth tenth plus one plus டூல இந்த கடைசி நாலு வருஷத்துல தரவா படிக்க வைக்கணும். அவங்க இங்கிலீஷ் இம்ப்ரூவ் பண்ணணும், அவங்க தமிழ் என்ன லாங்குவேஜோ அதை இம்ப்ரூவ் பண்ணணும், சுயமாக சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மையை வளர்க்கணும், நேரம் நிர்வாகம் டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி அவங்களுக்கு ஒரு உள் உணர்வு வரணும். இந்த பீரியட்ல தான் அவங்க குறிப்பிட்டு ஒரு ஃபோக்கஸா படிக்க ஆரம்பிக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப்பை குறைக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம், ஆனால் எப்ப பாரு ஃப்ரெண்ட்ஸை எடுத்து சுத்துறது. அண்மையில ஒரு ஊர்ல நான் பார்க்குறேன், திடீர்னு அன்னைக்கு ஒரு மோட்டார் பைக்ல சுத்துறாங்க, எல்லாம் சின்ன குழந்தைகள், எட்டாம் கிளாஸ், ஒன்பதாம் கிளாஸ், பத்தாம் கிளாஸ், மூணு மூணு பேரா மூணு மூணு பேரா. இந்த இடத்துல தான் நம்ம மிஸ்டேக் பண்றோம். அதே மாதிரி இந்த ஸ்மார்ட் போன்ல எப்ப பாரு ஃப்ரெண்ட்ஷிப் அந்த பீரியட்ல தான் அதிகமா வரும். சின்ன வயசுலயே நம்ம கொடுத்து கெடுத்துடுறோம் குழந்தைகளை. மூணா மூணு மாசம் இருக்கும் போதே கையில குழந்தை அழுதா போனை போனை கொடுத்துடுறோம். இதனுடைய தாக்கம் எப்ப உங்களை பாதிக்கும் அப்படின்னா, இந்த விடலை பருவம், அடலசன்ட் பீரியட் சொல்லுவாங்களே, அந்த ninth tenth plus one plus டூல தான் நம்ம ஜாக்கிரதையா பார்த்துக்கணும்.
அப்போ அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா புக் படிக்க வைக்கிறது, நியூஸ் பேப்பர் படிக்க வைக்கிறது, நியூஸ் சேனலை பார்க்க வைக்கிறது, பொது அறிவை வளர்த்துக் கொள்வது, கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க வைப்பது, இது ஜாயிண்ட் எஃபர்ட். பள்ளிக்கூடமும் பெற்றோர்களும் இணைந்து செயல்பட வேண்டும். இதற்காகத்தான் இந்த பெற்றோர் கல்வி இயக்கம், பேரண்டல் எஜுகேஷன் தேவை. அந்த நாலு வருஷம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம். அந்த நாலு வருஷத்துல நம்ம ஒழுங்கா அவங்கள மன ரீதியாக வளர்த்தோமானால் நீட் எக்ஸாம் எழுதுவாங்க, ஐஐடி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுவாங்க, கடுமையாக உழைப்பாங்க. காலையில் எட்டு மணிக்கு எழுந்திருக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை பதினோரு மணிக்கு எழுந்திருக்கிறேன் சொல்ல மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸோட சுத்த மாட்டாங்க, மோட்டர் பைக் எடுத்து விர் விர் விர்னு ஓட்ட மாட்டாங்க. நீங்கள் ரோட்ல பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்களை அவங்களாம் தடுக்க முடியாது. ஏனென்றால் அவங்க தடுக்க போய் இன்னும் வேகமாக போய் ஆக்சிடென்ட் ஆச்சானா போலீஸ்காரன் பேர் தான் ஒரு தப்பு. எனவே பெற்றோர்களே, இந்த அஞ்சு இந்த நாலு ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் ஐந்து வருடம், கடைசி நாலு வருடம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது பற்றி பல வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். All the best.